அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் good fit tailor. Inch tape இல்லாமல் ஃபிங்கர்ஸை வச்சு எப்படி ப்ளவுஸ் பிட்டில் மார்க் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நான் சொல்கிறதுல எதுவும் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதாவது இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு ப்ளவுஸ். இதுக்கு வந்து நான் பின்னாடி வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன், சரிங்களா? இதனுடைய ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சு. ஏழு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு பதிமூன்றரை இன்ச்சு. அப்புறம் வந்து பக்க கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு, ஆம்ஹோல் ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து செஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஒம்பது இன்ச்சு. ஸோ ஏழு ப்ளஸ் ஒன்றரை ப்ளஸ் அரை இன்ச்சு ஒம்பது இன்ச்சு கிடச்சிரும். நான் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருக்கேன். பின் கழுத்து வந்து ஆறு இன்ச்சு, சரிங்களா? ஓகே, இப்போ next back side sorry front front சைடும் வந்து உங்களுக்கு பதிமூணு இன்ச்சு தேவை. ஸோ ஏழு இன்ச்சு ப்ளஸ் ஆறு இன்ச்சு, சரிங்களா? அப்புறம் எனக்கு டாட்டு ஹைட்டுக்காக ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த சை இந்த சைடும் வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த இடம் வந்து உங்களுக்கு டாட்டோடைய அகலத்துக்காக ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். டாட்டுக்கு ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். டாட்டுடைய ஹைட்டு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு கொடுத்துருக்கேன். இதனுடைய சென்டரில் சென்டர் டாட்டுக்கும் ரெண்டே முக்கால் இன்ச்சு கொடுத்துருக்கேன். இந்த டாட்டுக்கும் ரெண்டே முக்கால் ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு மூணு இன்ச்சு கொடுத்துருக்கேன். இதனுடைய ஃப்ரண்ட்டு கழுத்தும் ஆறு இன்ச் ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக. இவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. அப்புறம் ஹேண்டு வந்து ஆறு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ஏழு இன்ச்சு வந்து கையினுடைய அகலம் ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து ஏழரை இன்ச்சு அதிகமாக இருக்குது. அது எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுக்கணும். அப்புறம் இந்த இடம் வந்து ரெண்டரை இன்ச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து கை பட்டி வந்து மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு கொடுத்துருக்கேன். இந்த சைடும் ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு, சென்டர் மட்டும் ரெண்டரை இன்ச்சு. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு பட்டி கிடச்சிரும். அப்புறம் வந்து இது வேறு வேலை இல்லையா, எப்படி இதை வச்சு ஃபிங்கர்ஸை வச்சு வெட்டிகிட்டு இருக்க சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் வந்து இல்லாத போது இது வந்து என்னுடைய.